இதுவரை நம்முடைய வாழையடி வாழை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் அழுத்துங்க. புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவு நம் சைவ சமயத்தில் உள்ள ஒரு குறியீட்டின் விளக்கம். நான் ஒரு முறை சிவன் ஆலயம் சென்றிருந்த போது ஒரு பெரியவர் ஐந்து வயது மதிக்கத்தக்க தன் பேத்தியுடன் வந்திருந்தார். வழிபாடு முடிந்த நிலையில் தன் பேத்தியுடன் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தார். அருகில் நானும் அமர்ந்திருந்தேன். அந்த சிறுமி தன்னுடைய தாத்தாவிடம் கேட்ட கேள்வி, உள்ளே உள்ள டான்சிங் காட், அதாவது நடராசர் சிலையின் காலடியில் ஒரு பொம்மையை போட்டு மிதித்து விளையாடுகிறாரே, ஏன் தாத்தா என கேட்டுவிட்டு பதிலுக்கு கூட காத்திராமல் குழந்தை விளையாடச் சென்று விட்டது. அந்த குழந்தைக்கு அந்த பெரியவர் பதில் கூறினாரா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அக்குழந்தையின் கேள்வி மிக மிக ஆழமானது. நம்மில் பலருக்கும் கூட இது குறித்த செய்திகள் தெரியாது என்றே நினைக்கின்றேன். சைவ சித்தாந்தம் பயிலும் அன்பர்களுக்கு வேண்டுமானால் இது குறித்த தகவல் தெரிந்திருக்கலாம். மேற்சொன்ன சிலை அமைப்பு காட்சி நடராசர் திருமேனியுடன் தொடர்புடைய ஒரு குறியீடு. நடனமாடும் சிவபெருமான் தனது இடது காலை தூக்கியபடியும் வலக்காலினை ஒரு அசுரனின் மீது அழுத்தி நிற்பது போலவும் அச்சிலை அமைக்கப்பட்டிருக்கும். இந்த அமைப்பின் உட்கருத்து என்ன? ஏன் இந்த குறியீட்டை அமைத்தார்கள் என்ற கேள்விகளுக்கு பல்வேறு விதமான பதில்கள் உள்ளது. மிக பொருத்தமான பதிலை மட்டுமே இங்கு பார்ப்போம். நடராசரின் இடது தூக்கிய திருவடி சக்தியின் திருவடி, அடியார்களுக்கு அருளை வழங்கும் திருவடி. ஊன்றிய வலது திருவடியின் கீழ் சிக்கொண்டு இருக்கும் அசுரனை முயலகன் என்று கூறுகிறார்கள். யார் இந்த முயலகன்? சைவ சித்தாந்தம் கூறும் விளக்கத்தை பார்ப்போம். உலக உயிர்களை சுற்றி சூழ்ந்துள்ள, அதாவது ஆன்மாவின் அறிவு விளக்கத்தை வெளித்தெரியாமல் மூடி மறைத்துள்ள இருள் மலம் ஆணவ மலம். இந்த அறியாமை அல்லது ஆணவ இருளைத்தான் முயலகன் என்ற உருவத்தை கொடுத்து அமைத்துள்ளார்கள்.
இந்த அறியாமை அல்லது ஆணவ இருளை உலகியலில் உள்ள இருளோடு ஒப்பிட்டு கூறும் நயத்தை பார்ப்போம். உதாரணமாக, ஒரு அறையில் இருள் படர்ந்து இருக்கிறது என்றால் அந்த அறையில் உள்ள பொருட்களை கண் காண இயலாது. ஆனால் இருள் என்ற ஒன்று உண்டு என கண்ணுக்கு தெரிகிறது. இது நடைமுறையில் நாம் புறத்தே காணும் இருள். ஆன்மாவை சுற்றி சூழ்ந்துள்ள அக இருள், ஆணவ இருள் அல்லது அறியாமை இருள் புற இருளை விட மிக மிக கொடுமையானது. எப்படி என்றால், தினசரி வாழ்வில் நாம் புறத்தே சந்திக்கின்ற இருள் பிற பொருட்களை காட்டாது, ஆனால் தன்னை காட்டும். ஆனால் இந்த ஆணவ இருள் ஆன்மாவின் அறிவு விளக்கத்தை அந்த ஆன்மாவிற்கு காட்டாதது மட்டுமல்ல, தான் தான் அந்த மறைப்பை செய்கின்றேன் என்று தன்னையும் அந்த ஆன்மாவிற்கு அறிவிக்காது. எண்ணி பாருங்கள், புற இருள் கூட தன்னை இருள் என காட்டுகிறது. ஆனால் இந்த ஆணவ இருள் அல்லது அக இருள், அறியாமை இருள் நம் அறிவையும் மறைத்து தன்னையும் வெளிக்காட்டாமல் இருக்கிறது. எனவேதான் மலங்களிலே மிக வலிமையான மலமாக ஆணவ மலத்தை கூறுகிறார்கள். இந்த விளக்கத்திற்கும் முயலகனுக்கும் என்ன சம்பந்தம் என்றால், நடராசரின் ஊன்றிய திருவடி அழுத்தியுள்ள முயலகன் நம் ஆணவத்தின் குறியீடு. இறைவனின் திருவருளால் மட்டுமே இந்த ஆணவத்தை அடக்க முடியும். எப்போது உயிர்களின் ஆணவம் முற்றாக அடங்கப் பெறுகிறதோ அப்போதுதான் இறைவனின் நடன காட்சி தென்படும், முக்தியும் கிட்டும். இதுபோன்று நடராசரின் உருவத் திருமேனியில் உள்ள ஒவ்வொரு பாகமும் மிக ஆழ்ந்த பொருளை உணர்த்துவதாக உள்ளது. இறைவனின் உருவத் திருமேனியை வணங்கும் போது அதன் தாத்பரியத்தை உணர்ந்து வணங்கினால் வழிபாடு முழுமை பெறும். வினா எழுப்பிவிட்டு விடைக்கு கூட காத்திராமல் விளையாடச் சென்றுவிட்ட சிறுமிக்கு விடை தரப்பட்டதா என தெரியவில்லை. ஆனால் நம்மில் பலரும் அக்குழந்தை போன்றுதான் இருக்கின்றோம். குழந்தை விளையாட்டில் கவனம் செலுத்தி சென்று விட்டது போல் நாமும் உலக விஷயங்களில் அழுந்தி உண்மையை உணர மறந்து விடுகின்றோம். இத்தகைய பதிவுகள் வாயிலாக நம்மை அவ்வப்போது விழிப்படைய செய்து கொண்டால் நாம் யார் என்று உணர ஏதுவாக இருக்கும். முயலகன் குறித்து பிற ஏராளமான செய்திகளும் உண்டு, புராண கதைகளும் உண்டு. அவற்றை கூறினால் பதிவு நீண்டுவிடும். நம் அறிவும் அதனை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இல்லை. எனவே அனாதி காலமாய் நம்முடன் உள்ள ஆணவ இருளை இறைவனின் திருவருள் துணையுடன் அடக்கி வீடு பேறு அல்லது முத்தி நோக்கி பயணிப்போம். அவனின்றி ஓரணுவும் அசையாது என்ற அசையா நம்பிக்கை கொண்டு திருவருளை அடைய முயற்சிப்போம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன்.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.
வாழையடி வாழையென வந்ததிரு கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ வகையறி.